தளபதியோட கட்சிக்கு என்ன பிரச்சனை கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வாரமா யோசிச்சு இப்போ ஒரு பிரச்சனை உண்டு பண்ணியிருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி மறைமுகமா திமுக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. சோ என்ன பிரச்சனை நடந்திருக்கு, திமுக மறைமுகமா என்ன பண்ணாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல திமுகக்கு டஃப் கொடுக்க போறது தளபதியோட கட்சி தான் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு. இந்த நிலைமையில தளபதியோட கட்சிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில தளபதியோட கட்சிக்கு இப்ப வந்திருக்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதியோட கட்சி பேர் தமிழக வெற்றி கழகம். இதை இங்கிலீஷ்ல சுருக்கமா TVK அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களோட கட்சிக்கும் சுருக்கமா இங்கிலீஷ்ல TVK அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அதனால நடிகர் விஜயோட கட்சி TVK அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இது சம்பந்தமா நான் எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் போயிட்டு பிரச்சனை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில இருக்க ஒரு கட்சி தான். சோ இவரு இப்போ இந்த மாதிரி பிரச்சனை பண்றதுக்கு பின்னாடி திமுக இருக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வேல்முருகன் பாத்தீங்கன்னா தளபதிக்கு ஏற்கனவே சில பிரச்சனைகள்லாம் கொடுத்திருக்காரு. இப்ப இவரு டிஎம்கே கூட கூட்டணியில இருக்காரு. தளபதியோட கத்தி படம் ரிலீஸ் ஆன டைம்ல ஏடிஎம்கே கூட கூட்டணியில இருந்தாரு. அப்போ தளபதியோட கத்தி படம் ரிலீஸ் ஆக கூடாது அப்படின்ட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் பண்ணாரு. சோ இதுக்கெல்லாம் தளபதி பாத்தீங்கன்னா அசரக்கூடிய ஆள் கிடையாது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த பிரச்சனை எவ்வளவு தூரத்துக்கு போகுது அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.